Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்பு மிக்கவர்களே, தவக்காலத்தினுடைய ஐந்தாவது ஞாயிற்றுக்கிழமையை இன்றைக்கு நம்ம சிறப்பித்து கொண்டிருக்கிறோம். வருகிற வாரம் குருத்து ஞாயிறு, அதற்கு பிறகு புனித வாரம் ஆரம்பிக்க இருக்கிறது. அன்புமிக்கவர்களே, இந்த தவக்காலத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுக்கு இந்த தவக்காலம் ஆங்கிலத்தில் லென்டன் சீசன் என்று சொல்லுவார்கள். அதனுடைய மூல வார்த்தை லென்த மென்தே அப்படிங்கிற லத்தீன் வார்த்தையிலிருந்து வருகிறது. லென்த மென்தே அப்படி என்றால் மெதுவாக வருகிற வசந்த காலம் அப்படின்னு சொன்னேன். வசந்த காலம் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், இலை உதிர் காலம் மாறி போய் புதிதாக துளிர் விடுகிற புது வாழ்வை நமக்கு அடையாளப்படுத்துகிற ஒரு காலம் என்று சொன்னேன். ஆக்சுவலாக மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி தான் சூசையப்பருடைய திருநாள் என்று தான் ஐரோப்பா முழுவதுமே இந்த வசந்த காலத்தினுடைய தொடக்க நாளாக அறிவித்திருக்கிறார்கள். என்ன ஒரு அருமையான நிகழ்வு பாருங்க. இந்த தவக்காலத்தினுடைய கடைசி பகுதியில் இருக்கிறோம். அன்புமிக்கவர்களே, இந்த தவக்காலத்தில் பனிக்கு அடியில் இருக்கிற விதைகள் கொஞ்சம் கொஞ்சமாக பனி உருகிய பிறகு உயிர் பெற்று துளிர்விட்டு புதிய வாழ்வை நமக்கு காண்பிப்பது போல இந்த தவக்காலத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாடுகளின் வழியாக, தன்னுடைய மரணத்தின் வழியாக, உயிர்ப்பின் வழியாக புது வாழ்க்கையை நமக்கு தருகிறார், புது எதிர்நோக்கை நமக்கு தருகிறார், புது மனதிடத்தை நமக்கு தருகிறார் என்பதை உணர்த்தும் விதமாகத்தான் இந்த வருடம் மார்ச் பத்தொன்பதாம் தேதி வசந்த காலத்தை நம்ம தொடங்குகிறோம். அன்புமிக்கவர்களே, இந்த வசந்த காலம், புதிய விதை, புதிய முளை, இவைகள் அனைத்துமே நமக்கு ஒரு அழகான எதிர்நோக்கை தருகின்றன என்கிற எண்ணத்தோடு தவக்காலத்தினுடைய ஐந்தாவது ஞாயிற்றுக்கிழமை நமக்கு என்ன பாடத்தை சொல்லித்தரும் அப்படி என்று சிந்திக்கிற பொழுது, இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தேடி கிரேக்கர்கள் திருத்தூதர் பிலிப்பு வழியாக, பிறகு அந்திரேயா வழியாக இயேசுவை சந்திக்க விரும்புகிறார்கள். அன்புமிக்கவர்களே, எதற்கு இந்த கிரேக்கர்கள் இயேசுவை சந்திக்க வர வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையான ஒரு கேள்வி எழலாம். யோவான் நற்செய்தியில் மட்டும்தான் இந்த பகுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்புமிக்கவர்களே, வரலாற்று பின்னணியில் ஒரு நிகழ்வை சொல்லுகிறார்கள்.
வரலாற்று பின்னணியில் கிரேக்கர்கள் புரட்சியாளர்களையும் புதிய சிந்தனை உள்ளவர்களையும் மதிப்பவர்கள், அவர்களை பற்றி அறிந்து கொள்ள விரும்புகிறவர்கள், ஞானத்தை தேடுபவர்கள். ஒருவேளை நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றின போதனைகளை கேட்டு அவரை பற்றின இன்னும் ஞானத்தை தெரிந்து கொள்ளலாம் என்று வந்திருப்பார்கள். வந்திருக்கிற அவர்களுக்கு எருசலேம் ஆலயத்தில் இயேசுவுக்கு மத குருக்கள் சார்பாகவும் பரிசேயர்கள் சார்பாகவும் சதுசேயர்கள் சார்பாகவும் இருந்த எதிர்ப்பை கண்டுணர்ந்தவர்களாய் இயேசுவுக்கு அதை பற்றி முன் அறிவிக்க அவர்கள் வந்திருக்கலாம். எது என்னவோ, அவர்கள் வருவதைக் கண்டு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய நேரம் வந்துவிட்டதாக சொல்லுகிறார். அன்புமிக்கவர்களே, யோவான் நற்செய்தியில் மூன்று இடங்களில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய நேரம் இன்னும் வரவில்லை என்று குறிப்பறிந்து சொல்லுகிறார். கானா ஒரு திருமணத்தில் அம்மா என்னுடைய நேரம் இன்னும் வரவில்லையே அப்படின்னு சொல்லுகிறார். அதே போல யோவான் நற்செய்தியில் ஆறாவது அதிகாரம் ஏழாவது அதிகாரம் ரெண்டு அதிகாரத்திலும் இருபதாவது வசனத்தில் அவருடைய நேரம் இன்னும் வராததால் அவர் அவர்களை விட்டு மறைந்து போனார் அப்படி என்கிற வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய நேரம் வந்துவிட்டதாக அவர் சொல்லுகிறார். அன்புமிக்கவர்களே, தன்னுடைய நேரம் வந்துவிட்டது, நான் அரியணையில் அமரப்போகிறேன், ஆட்சி புரிய போகிறேன், மாட்சிமை பெறப் போகிறேன் அப்படி என்கிற வார்த்தைகளை அவர் பயன்படுத்தவில்லை. மாறாக தன்னுடைய இறப்பை முன்னறிவிப்பதாகத்தான் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு பேசுகிறார். அன்புமிக்கவர்களே, அவருடைய இறப்பு எப்படிப்பட்ட ஒரு இறப்பாக இருக்கும், அவருடைய மாட்சி உறுதல் எப்படிப்பட்ட மாட்சி உறுதலாக இருக்கும், அவருடைய சீடர்கள் எந்த வகையில் சாட்சியம் பகர வேண்டும் என்பதை முன் அறிவிக்கும் வண்ணமாகத்தான் இன்றைக்கு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும், அது மடிந்தால்தான் மிகுந்த விளைச்சலை அளிக்கும் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படி என்று யோவான் பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் இருபத்தி நான்காவது திருவசனத்தில் இப்படியாக சொல்லியிருக்கிறார். வழக்கமாக கோதுமை மணி என்பது இரண்டு விதங்களில் பயன்படும். ஒன்று, அரைக்கப்பட்டு உணவாக அது உட்கொள்ளப்பட்டு அந்த உணவு இரத்தமாகவும் உயிர் ஆற்றலாகவும் மாற்றக்கூடிய தன்மை அந்த கோதுமை மணிக்கு உண்டு. முதல் பலன். இரண்டாவது பலன் என்பது கோதுமை மணி மண்ணில் விழுந்து பிறகு விதையாக அது துளிர்விட்டு பிறகு வளர்ந்து பலுகி பெருகி பலன் அளிக்கக்கூடிய வகையில் கோதுமை மணி வளர்ந்து பலனை தருகிற அளவுக்கு அது தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளும்.
ஒவ்வொரு கிறிஸ்தவனும் இப்படிப்பட்ட ஒரு வாழ்வுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறான். ஏனென்றால் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக பாடுபட்டு மரித்து அடக்கம் செய்யப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து விண்ணக தந்தையிடம் சென்று நமக்காக ஒரு இடத்தை தயார் செய்யும் பொருட்டாக அவர் வரும் வரையில் தூய ஆவியானவரை நமக்கு துணையாளராக கொடுத்து நம்முடைய மீட்பிற்காக தன்னையே பலியாக்கிய ஒரு நிகழ்வைத்தான் இந்த கோதுமை மணியினுடைய உதாரணம் நமக்கு சொல்லுகிறது. அன்புமிக்கவர்களே, வரலாற்றில் எத்தனை ஆயிரம் ஆயிரம் மறை சாட்சிகள் தங்களுடைய இன்னுயிரை கொடுத்து இயேசுவுக்கு சான்று பகர்ந்திருக்கிறார்கள். எத்தனை ஆயிரம் ஆயிரம் கிறிஸ்தவர்கள் இன்று வரையில கிறிஸ்துவுக்கு சாட்சியமாக தங்களுடைய வாழ்வை இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு வாழ்விற்குத்தான் இறைவன் இன்றைக்கு நமக்கு அழைப்பு விடுக்கிறார். அன்புமிக்கவர்களே, கிறிஸ்தவ வாழ்வு என்பது தியாகத்தை உள்ளடக்கிய ஒரு வாழ்வு. நாம் வாழுகிற குடும்பங்களில் தந்தையர்களாக தியாகத்தின் அடையாளமாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். அன்னையர்களாக ஒவ்வொரு குடும்பத்தின் தியாக விளக்காக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு கிறிஸ்தவனாக, ஒவ்வொரு கிறிஸ்தவளாக நாம் வாழுகிற இடங்களில், பணி செய்கிற இடங்களில் இந்த கோதுமை மணியைப் போல, இயேசுவைப் போல இறை அரசின் விழுமியங்களான அன்பு, நீதி, சமாதானம், சமத்துவம் நிறைந்த இறை ஆட்சியை நிறுவிட நாம் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட வாழ்க்கையில் உழைத்திட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை ஒரு தியாகமாக மாற்றிட வேண்டும் என்கிற அழைப்பினை ஏற்றவர்களாய் அன்றாட வாழ்வில் உண்மையான இயேசுவின் சீடர்களாய் வாழ்வோம். கோதுமை மணியைப் போல நம்முடைய வாழ்வையும் இறைவனுக்கு உகந்த காணிக்கையாக மாற்றுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.